கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த மேரி என்கிற அன்பு சகோதரிக்காக ஜெபிக்க போகிறோம். அவருடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். விசேஷமாக மூல வியாதி நிமித்தமாக நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். என் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதி, இந்த பலவீனம் மாறணும், எதற்காக ஜெபிங்க என்று கேட்டிருக்கிறாங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சுகமாயிருப்பதை கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவர் அன்பு சகோதரியை பலப்படுத்தி சகாயம் பண்ணி நீதியின் கரத்தினால் தாங்கும்படி என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனே, தகப்பனே, மேரி என்கிற அன்பு சகோதரிக்காக நானும் Cross tv ஜப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய அன்பு மகளை ஆசீர்வதிங்க. விசேஷமாக ஃபைல்ஸ் வியாதி நிமித்தமாக பாதிக்கப்பட்டிருக்கிற உடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் மாறுவதாக, மாறுவதாக, புது பலன் உண்டாகும்படியா ஜெபிக்கிறேன். ஏசாயா 40:31 சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள். புது பலனை கர்த்தர் கொடுப்பீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இனி ஒருபோதும் கைவிட மாட்டா. உங்க கூட ஆண்டவர் ஒரு ஒப்பந்தம் பண்ணுகிறார், ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இனி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். ஏசாயா 62:4 வாசித்து பாருங்க. இனி கைவிடப்பட்டவள் என அழைக்கப்படாமலும். அப்போ சில சிச்சுவேஷனில் ஆண்டவர் நம்மளை கைவிட்டு விட்டார். அதற்கு காரணம் நம்மளுடைய அக்கிரமம், நம்முடைய பாவம், நம்முடைய மீறுதல்கள், நம்மளுடைய அநியாயங்கள். ஆனால் இன்னைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, இனி ஒருபோதும் நீ கைவிடப்படுவது இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளை, மனுஷங்களை நம்புகிறாங்க. அதே அளவுக்கு தேவனை நம்புகிறாங்களான்னா ஒரு பெரிய சந்தேகம். உதாரணமாக ஒரு சகோதரனை பார்த்து நான் கேட்டேன், ஆனால் உங்களை நேசிக்கிற உங்கள் அன்பு சகோதரர், நேசிக்கிற க்ளோஸாக இருக்கிற ஃப்ரெண்டு ஒரு காரியத்தை சொன்னால் அப்படியே நம்புவீங்களா? இல்லைன்னா நடக்குமா நடக்காதா சந்தேகப்படுவீங்களா? என்ன பிரதர் இப்படி கேட்டுட்டீங்க? அப்படியே நம்புவேன். ஆனால் அது நடக்காமல் அந்த மனுஷன் உங்களை கைவிட்டுட்டான்னா அவரால் சொல்ல தெரியல. அப்போ தான் நான் கேட்டேன், மனுஷனையே அப்படி நம்புனீங்கன்னா சர்வ வல்லமையில தேவனை எப்படி நம்பணும்? ஆனால் ஏன் அவரை நீங்கள் நம்புகிறது இல்லை? இல்லை பிரதர் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை, அவர் உங்களை கைவிடவே மாட்டார். சொல்லிட்டார்னா சொன்னது தான். ஏன்னா சங்கீதம் 33:9 அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். எண்ணாகமம் 23:19 பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனப்புத்திரனும் அல்ல. ஆண்டவர் ஒரு காரியம் சொல்லிட்டார்னா அது நடக்கும். கைவிட மாட்டே அப்படின்னு சொல்லிட்டார்னா எத்தனை பிரச்சனை வந்தாலும் கைவிட மாட்டார். பாருங்க, ஆதியாகமம் 28:15 வசனத்தில் அந்த வனாந்திரத்தில் தனிமையாக பயத்தோடு திகிலோடு இருக்கிற யாக்கோபு, மாமா எப்படிப்பட்டவன் தெரியாது, என்ன நடக்க போகிறது தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று தெரியும், ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. லாபான் பல முறை சம்பளத்தை மாத்துறான். அவன் நேசித்த பிள்ளைய மாற்றி அக்காவை திருமணம் செய்ய வைக்கிறான், துரோகம் பண்ணுறான். ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 10 முறை சம்பளத்தை மாத்துறான். அப்படிலாம் செய்தால் கூட கர்த்தர் யாக்கோப்பை கைவிட்டாரா? இல்லை. யாக்கோப்பினுடைய பக்கத்தில் கர்த்தர் இருந்தார். பிரியமானவர்களே, உங்கள் பக்கம் கர்த்தர் இருக்கிறார். அவர் உங்களை ஒருபோதும் ஒரு சூழ்நிலையும் யாருக்காகவும் கைவிடவே மாட்டார்.
எதற்காகவும் கைவிடவே மாட்டார். உபாகமம் 31:8 நீங்கள் வாசித்து பார்த்தா, புதிய காரியத்துக்குள்ளே வந்திருக்கிற யோசுவா, புதிய அனுபவத்துக்குள்ளே வந்திருக்கிற யோசுவா, கர்த்தர் மோசே மூலமாக சொல்கிறாரு, நான் உன் கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை, நீ கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, எப்போ நம்ம கலங்கணும் தெரியுமா? கர்த்தர் நம்மளை கைவிடும் பொழுதுதான். இயேசு அந்த சிலுவை மரத்தில் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அது ஒரு கொடூரமான சூழ்நிலை. நீங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்படுவது இல்லை. ஆண்டவர் யார் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். ஒரு காரியம் உங்களுக்கு சொல்லட்டுமா? ஆண்டவருடைய வருகை வரப்போது, சீக்கிரத்தில் வரப்போதில்ல. அந்த வருகையில் என்ன நடக்கும்னு நினைக்கிங்க? ஒரே ஒரு காரியம், கைவிடப்படுதல். மத்தேயு 24வது அதிகாரம் முழுவதும் கிறிஸ்து இயேசுடைய வருகை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. வருகையில் எப்படி அடையாளங்கள் நடக்கும், வருகைக்கு என்ன அடையாளங்கள், வருகையின் போது என்னென்ன காரியங்கள் நடக்கும். மத்தேயு 24:40-41 வசனத்தை வாசித்து பாருங்க. 2 பேர் வயலில் இருப்பார்கள், ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான், ஒருவன் கைவிடப்படுவான். 2 ஸ்திரீகள் இயந்திரம் அரைப்பார்கள், ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள், இன்னொருத்தி கைவிடப்படுவாள். இனி வருகிற நாட்களில் அதான் நடக்கும். நீங்கள் கைவிடப்படாமல் இருக்கணும்னா சிம்பிள் எளிய ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சங்கீதம் 9:10, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. மனுஷனை தேடி போனால் மனுஷன் கைவிட்டுருவான், ஆண்டவரை தேடுங்க, கைவிடவே மாட்டார். செபிக்கலாமா? தகப்பனே, இனி ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் உம்மை தேடுகிற பிள்ளைகளை கைவிடாதபடிக்கு நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். ஒருபோதும் கைவிட மாட்டார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.